பாயிரம் அல்லது பணுவல் அன்று என்பது தமிழில் ஒரு வழக்கு. ஒரு நூல் பிரசித்தமாக அந்த நூலின் கருத்துக்களை உலகம் புகழ ஆரம்பிக்கும்போது அந்த நூலுக்கு பாயிரம் தோன்றுகிறது. அப்படி நாலாயிர திவ்ய பிரபந்தம் எனப்படும் கண்ணன் அனுபவத்திற்கு திருவரங்கத்து உரை எம்பெருமான் நம் மணவாளனாகிற அரங்கர் ஒரு பாசுரத்தை கொடுத்திருக்கிறார் தனியன். இந்த தனியன் திவ்ய பிரபந்தம் தொடங்கும் போதெல்லாம் முதலில் தொடங்கப்பட்டு வருகிறது. பிற்காலத்தில் இதற்கு பற்பல கருத்துகள் எழுந்தவுடன் இவர்தான் குருவா, வேறு ஒருவர் குருவாகவும் கொள்ளலாம் என்று இன்ன பிற பாயிரங்கள் தோன்றியுள்ளன. இதனை நாம் அறிவதற்கு இந்த பாயிரத்தின் ஏற்றத்தை புரிந்து கொள்வதற்காக நான் சில விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். ஸ்ரீ சைலேச தயாபாத்திரம் என்பது இதனின் தொடக்க வரி. இதன் பெருமையை அடியேன் ஸ்ரீ சைலேச தயா என்பதை ஸ்ரீ சைலேசன் தயை என்று அறுதியிட்டு உங்களிடம் பேச விழைகிறேன். முன்னுரை. நீ யார் இதை செய்வதற்கு உனக்குத் தகுதி என்ன என்பது ஞானத்திற்கு கேடு. செய்யப்பட்டது என்ன, சரியா தவறா, திருத்தப்பட வேண்டியது எது, செய்யப்பட்டதா நடைமுறையில் உள்ளதா என்பதனை ஆய்ந்து கொள்வதே தரிசனம். சிறந்து மெய்மைப்படுவதற்கு ஆறு. ஆயாமல் கொள்ளுவதும் புறம் தள்ளுவதும் அடிப்படையான ஞானம் ஒன்றே வழி என்பதற்கு செய்யும் தடைக்கல் ஆகும். வையத்து வாழ்வாங்கு வாழ்பவனே வானுறையும் தெய்வத்து உள் வைக்கப்படுவான். ஞானம் உள்ளவன் நெறி அறிகிறான், உயிரின் தன்மை மேன்மை அறிகிறான். பொறியின் வாயில் புகுந்தவன் உடலின் தேடல்களில் புகுந்து உண்மை அறியாமல் போகிறான். செழுந்தன்மை பூண்டு ஒழுகலே ஞானம். வில்லில் இருந்து புறப்பட்ட அம்பு இலக்கில் புகும். வேங்கடவன் என்னும் விளக்கில் புக விதிக்கிற்றியே என்பார்கள் ஆழ்வார்கள். பிரபந்தங்களாகிற அம்புகள் ஆழ்வார்களாகிற வில்லில் இருந்து புறப்பட்டு பரமன் கண்ணன் விண்ணவர்கோன் திருவடிகளிலே சரணம் புகுந்தன. வியாக்கியானங்கள் ஆனவை அதனை தெளிவிக்காமல் அம்பு புகுந்த திசை மாறினால் பிரம்மாத்திரத்தை கொண்டு சிறிய திருவடியின் மேல் எய்து கட்ட குறை எங்கே? பிரம்மாத்திரத்தின் சக்தி அறியாமல் சணல் கொண்டு கட்டி வீணடித்தது போல் ஆகும். மேலும் வியாக்கியானங்கள் முழுமையான உள் அர்த்தத்தை காண முயற்சிப்பவையே அன்றி கரை காண்பவை அல்ல. நாளை மேலும் ஒரு சிறந்த விளக்கம் நம்பெருமானால் நமக்கு உணர்த்தப்படும். இன்றைய பல சிக்கல்களுக்கு பின்புள்ளார் தந்த விளக்கங்களே காரணம், மூலம் காரணம் அல்ல. இதற்கு உதாரணங்கள் பல சொல்லலாம். ஒன்று, பிரம்மசூத்திரம். பின்புள்ளார் விளக்கங்களே மதங்கள் ஆகின, தரிசனங்கள் ஆகின. சொல்லுக்கு பல பொருள் உண்டு. ஆகவே உயர்தரமான, நடுத்தரமான, கீழான அர்த்தங்களை கூற இயலும். ஆனால் சொல் தொடர்ச்சி வரியாகும், வரிகள் பத்திகளாகும், பத்திகள் பகுதியாகும், பகுதிகள் நூலாகும். நூலின் முழு நோக்கத்தனையும் அறியப்பட கூறும் பொருள் அர்த்தமே விளக்கத்திற்கான உத்தமமான நோக்கமாய் இருக்க வேண்டும். ஆசிரியர் அனைத்திற்கும் உண்டு. நன்மை செய்வதற்கும் தீமை செய்வதற்கும் அழிப்பதற்கும் உருவாக்குவதற்கும் அவர்களும் உணர்வுகளாலும் அறிவாலும் ஆளப்படுபவர்களே. அவரவர் விதி வழி அடைய நின்றவர்களே. யாவன் ஒருவன் ஆசிரியரே கடவுள் என்கின்றானோ அவன் அந்த தீர்மானத்தினால் ஒரு கூட்டத்தை உருவாக்கி கொள்கை கோட்பாடு என்று அதில் புகுந்து எதிரிகள் இவர்கள் என்று அதை ஏற்காதவர்களுடன் பகைத்து கெடுகிறான். யாவன் ஒருவன் முன்புள்ளாரை அடியவர் அன்பர் ஆசிரியர் என்று சிந்தித்து அவர்கள் சொல்லுவதை சிந்தித்து அன்னபட்சி ஆகிறானோ, நியாயத்தை கொள்கிறானோ அவன் உயிர்கள் நெறிப்பட அருளுகிறான். உதாரணம், உகாரம் பிரணவத்தின் ஒரு எழுத்து. அதுவே இன்று பிள்ளையார் சுழி என்று உலகால் சொல்லப்படுகிறது. பிராட்டியும் பெருமாளுமே உகாரத்தின் முதல் நிலை பொருள். நின் திருமார்வத்து மாலை நங்கை வாசம் செய் பூங்குழலாள் திரு ஆணை நின் ஆணை கண்டாய். திருவாய்மொழி 10:10-6 என்று பெரியன் சடகோபன் அருளின உகாரத்தை திரு என்று உணராமல் விட்டுவின் அடியார் ஸ்ரீ என்ற எழுத்தை பயன்படுத்த இதரர்கள் உகாரத்தை பிள்ளையார் சுழி என்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆக குற்றம் குறை எங்கே? இதுபோல விட்டுவின் ஆயிர நாமத்தில் விஷ்ணு சகசரநாமத்தின் தொடக்க சுலோகம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. இதில் சமக்கிருதம் புலமை பெற்றவர்களும் பிள்ளையாருடது என்று விளக்கம் கொடுத்து உலகை முட்டாளாக்கி கொண்டு திரிகிறார்கள். இதன் பொருள், விந்துவின் வெண்ணிறை ஆடை அணிந்தவர், சகலத்திலும் உள்ளுறை பொருளாய் வியாபித்திருப்பவர், இருளன்ன மேனியர், நான்கு கரத்தவர், அன்பு பொழியும் அருள் அழகு முகத்தவர், அவரை தியானிக்கிறேன், சகல தடைகளையும் விலக்கி அருள் அருளுமாறு இந்த சுலோகம் பரமன் கண்ணன் விண்ணவர்கோனையே குறிக்கிறது. விஷ்ணு என்ற சொல் வந்த பின் இது பிள்ளையாரை குறிக்கும். இந்த உலக குருமாரும் சீடர்களும் மயங்கிக் கிடந்தால் இது யாருடைய குற்றம்? எப்பொருள் யார் யார் வாய்க்கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கு பிற. இது பொய்யாமொழி வள்ளுவரின் திருக்குறள். காக்கையானது ஒளித்து மறைக்காமல் தனக்கு கிட்டினதை தன் இனத்தாரை அழைத்து பகிர்ந்து உண்ணும். அதனாலே இனம் அழியாமல் காக்கும், ஆக்கமும் பெறும். இந்த குணமே வையத்து வாழ்வாங்கு வாழும் குருவின் கடமை. மணவாள மாமுனிகள் ஈட்டின் பெருக்கர், ஈட்டியவரிடமிருந்து பெருக்கியவர். நாதமுனி முதலா பட்டர் பெரியாச்சான் பிள்ளை தேசிகர் நடுவாக ஈட்டியவர்கள். கண்ணன் பாட்டு 4000 ஆழ்வார்கள் கண்டு கொண்டு சொன்னது இதிலிருந்து ஈட்டினவர்கள். ஆழ்வார்கள் காட்டக் கண்டவர்கள், கொண்டவர்கள் காட்டின மெய்யைக் கண்டு சொன்னவர்கள். ஸ்ரீசைலேசன் அவர்கள் பாசொல்லால் உலகம் உய்ந்திட ஊருக்கு தன்னை மெய்ப்படுத்தி ஆழ்வார்கள் வழியாக நமக்கு தன்னை வெளிப்படுத்தி கொண்டவன். நம்பெருமாள் அழகிய மணவாளர் கண்ணன் பிரபந்தமாகிற 4000த்தின் நாயகன் கச்சிவாய்த்தான் தன்னையும் ஆழ்வார்கள் அடியார்கள் ஆசிரியர்கள் தம் ஏற்றத்தையும் தனிப்பாயிரம் ஸ்ரீசைலேசம் மூலம் உலகுக்கு உபதேசிக்கிறவர். புகுமுகம் அவதாரிகை. அழகிய மணவாளனால் ஈட்டை பெருக்கி உபதேசித்த மணவாள மாமுனிகள் முன்னிலையில் அஞ்சன வெற்பின் இறைவனான ஸ்ரீசைலேசனின் தயைக்கு பாத்திரமாக யதீந்திரர்களான ஆழ்வார்களும் ஆசிரியர்களும் அவர்கள் பக்கலிலும் கண்ணன் பக்கலிலும் பேரன்பு காதலில் ஈடுபடும் பிரவணர்கள் ஞானத்தின் தேசினால் அழகும் பத்தினித்துவமும் தாய்மைத்துவமும் மாதர் தன்மையின் ஒரு சேரப் பெற்று முனி என்று போற்றப்படுவார்கள் என்று உலகுக்கு வழக்கப்பட்டது நாலாயிரத்தின் சுருங்கின விளக்கம். நாலாயிரத்தின் நாயகன் அவன் திருமலை ஓர் மையன். அவனால் மயர்வர மதிநலம் அருளப்பட்டவர்கள் யதீந்திரர்கள், ஆழ்வார்கள், குயில்கள். அவன் பெருமை பேசும் பெருந்தவத்தர்கள்.
இவர்கள் தம் பெருமைக்கு மாண்புக்கு வணங்கி இவர்தம் வரலாறு பேசி கண்ணன் இவர் தமக்கு கண் கொடுத்தமை பேசி இவர் தம்மை கண்ணனாகவே பாவித்து குற்றேவல் செய்து கண்ணன் அடியிணையில் தலை வைக்கும் பேசிற்றே பேசும் கிளிகள் அடியார் தம் அடியார் அவர்தாம் முனிகள். இப்படியாகிற இவர்களின் பெருமையையும் நாலாயிரத்தின் நாயகன் திருமலைக்கு ஈசன் மலைகுனிய நின்றவனா வட திருவேங்கடம், மலை உச்சி நின்றவனா, மலை தாழ்வரையில் நின்றவனா திருமால் இருஞ்சோலையனா, கட்டெழில் சோலை நல் வேங்கடவனோ இதன் நாயகன் என்று ஆய்ந்தால் வராக நாயனார் தம்மின் பெருமையை பூமி பிராட்டிக்குச் சொன்னார் போலே திருவரங்கச் செல்வனார் தம்மின் அர்ச்சாவதார ஏற்றத்தை நாலாயிரத்தின் நாயகனான கல் உயர்த்த நெடுமதில் சூழ் கச்சிமேய களிறாக தாம் ஆழ்வார் அடியரோடு வாசியற செய்த அகடிதகடனா சாமர்த்தியத்தை வெளியிட்டது என்று புலப்படும். இதனை ஆழ்வார்களின் செம்மொழி கொண்டு தேறுவோம். ஆக ஸ்ரீசைலேச தனியன் நாலாயிரத்தின் சுருங்கின விளக்கம். இதனை பெருக்க அனுபவிப்போம்.